வணக்கங்க. நீங்கள் பார்க்குற இந்த புத்தகம் ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியினுடைய பலன் கூறும் ஜோதிட முறை புத்தகங்க. இந்த புத்தகத்தில் தான் பராசரர் முறையும் பிருகுநந்தி நாடி முறையும் இணைச்சு ஒரு தொகுப்பான புத்தகமாக வந்திருக்குங்க. இதில் பராசரரும் இருக்குது, பிருகுநந்தி நாடியும் இருக்குது. இது எல்லாத்தையும் இணைச்சு ஒரு முழுமையான ஜோதிட பலன் சொல்கிறதுக்கான உயர்நிலை ஜோதிட புத்தகங்க. இந்த புத்தகம் உங்கள் கையில் இருந்தால் நிச்சயமாக உங்களோட ஜோதிட பலன்கள் சொல்லக்கூடிய திறன் நிச்சயமாக உருவாகும். இது கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக ஜோதிடம் பார்த்த அனுபவங்களில் தொகுக்கப்பட்ட ஒரு முழுமையான ஒரு புத்தகங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிப்புரை, இது அராமுரா பதிப்பகத்தினால் நம்ம வெளியிட்டிருக்கோங்க. அந்த அராமுரா திரு ஹரி அவர்கள் இந்த புத்தகத்தை பற்றின ஒரு மதிப்புரை கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த புத்தகத்தோட விலையும் புத்தகத்தோட டீட்டெயிலும் இதில் இருக்குது. அடுத்ததாக ஆசிரியர்களோட உரை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த புத்தகத்தில் ஆசிரியர் உரை இருக்குது. அடுத்தது இந்த புக்கோட முன்னுரை கொடுத்துருக்கோங்க. ரொம்ப சின்ன எழுத்தாக இருக்கும். நீங்கள் ப்ளே பண்ணி ஸ்டாப் பண்ணி கூட இதை படிக்கலாம். அடுத்ததாக இந்த புத்தகத்தில் என்ன இருக்குங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாகவே வீடியோவில் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தை பற்றி ஒரு 10 டைப் ஆஃப் மெத்தேடு இருக்குங்க. அது நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ சார்ட்டில் பார்த்தீங்கனாலே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் காலச்சக்கரத்தில் என்னென்ன இருக்கோ அதை எப்படி பயன்படுத்துறது. அடுத்தது காரகத்துவங்களை பற்றி டீட்டெயில் இருக்கும். காரகத்துவங்கள் நீங்கள் எல்லா புத்தகத்தில் இருக்கிற மாதிரி இருக்காது. பயன்பாட்டுக்குள்ள காரகத்துவங்கள் மட்டும்தான் இங்கே கொடுத்துருப்போம். ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம் இருக்கும். அப்புறம் மிக முக்கியமாக சுபர்கள், பாவர்கள், அதை பற்றி டீட்டெயில் இருக்கும். சுபர்கள் பாவர்கள் எப்படி பார்க்கறது, அப்புறம் கிரக ஆதிபத்திய காரகம். இப்போ எப்படின்னா ஒரு கிரகத்துக்கு வந்து காரகம் இருக்குது. ஆனால் உதாரணத்துக்கு வந்து சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரகம் இருக்குது. ஆனால் அது மீன லக்கணத்துக்கு ஒரு மாதிரியும் சிம்ம லக்கணத்துக்கு ஒரு மாதிரியும் அந்த காரகம் மாற்றி இயங்கும். அதை பற்றி டீட்டெயில்டாக இந்த சாப்டர் 4ல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சாப்டர் 5ல் பார்த்தீங்கன்னா கிரகங்களோட பார்வைகளை பயன்படுத்தி பலன்கள் எப்படி இருக்கிறது, கிரகங்களோட வக்கர பலன்கள், கிரகங்களோட பரிவர்த்தனைக்கு எப்படி பலன்கள் எடுக்கிறது. அதே மாதிரி சாப்டர் 6 போயிட்டிங்கன்னா பாவங்களை தீர்மானிக்கிறது. சாப்டர் 8, சாப்டர் 9 வந்து 12 பாவங்களை தீர்மானிக்கிறது. பலன் சொல்கிறதுக்கு பாவங்கள் தான் ரொம்ப முக்கியங்க. பாவங்களை ஆளுமை செய்கிற கோள்கள். அப்போ 12 பாவத்தில் எந்தெந்த கோள்கள் இருக்குது, அதில் பிரதானமாக எது, ரெண்டாவது எதுங்கிறதெல்லாம் வரும். 12 பாவங்களை தீர்மானிக்கும் முறை, பாவங்களின் ஆளுமை செய்யும் கோள்களின் தீர்மானிக்கும் கணித முறை வருங்க. பாதகஸ்தானத்தை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ, பாதக பயன்பாடு, பாவம் மற்றும் கிரகத்தின் பலம் பலவீனம். இது ரொம்ப முக்கியமான சாப்டருங்க. ஒரு பாவம் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா, ஒரு பாவாதிபதியின் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கா, ஒரு கிரகத்தின் பலம் பலவீனம், இது எல்லாமே இந்த சாப்டர் 12ல் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சாப்டர் 13ல் பார்த்தீங்கன்னா கிரகங்களுக்கு இடம் கொடுக்கும் கிரகங்களை பற்றிய விவரம் இருக்குங்க. அதாவது இடம் கொடுத்த கிரகத்தை பற்றின விஷயம். சாப்டர் 14ல் சந்திரனை வச்சு பலன் எடுக்கிற முறைங்க. அதாவது சந்திரனால் எப்படியெல்லாம் பலன்கள் மாறுங்கிறது, எப்படி லக்கணத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கோ அது மாதிரி சந்திரனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குது. அப்புறம் ரெண்டாவது யோகங்கள். சாப்டர் 15ல் யோகங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய யோகங்கள் கொடுத்துருக்கோம். அப்புறம் ரெண்டாவது சாப்டர் 16ல் கூட்டு குடும்ப ஜாதகத்தை வச்சுட்டு எப்படி பலன் சொல்லணும். 17 சாப்டர் 17ல் ஜாதகரோட குணாதிசயம், சாப்டர் 18 ஜாதகரின் உறவுகளை பற்றின விஷயம். சாப்டர் 19 பார்த்துட்டிங்கன்னா ஜாதகரின் பொருளாதார நிலை. அப்புறம் சாப்டர் 20 பார்த்துட்டிங்கன்னா ஜாதகரின் சொத்துக்களை தீர்மானம் செய்தல், சொத்துக்கள் இல்லாத நிலையில் எப்படி இருக்கும், சொத்து கட்டாயம், இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்குங்க. அப்புறம் சாப்டர் 21ல் எஜுகேஷன், சாப்டர் 22 குழந்தை, சாப்டர் 23 கடன் நோய் வழக்கு, சாப்டர் 24 திருமணம் பிரிவு, சாப்டர் 25 தொழில் பாடம், சாப்டர் 26 ஆயில், சாப்டர் 27 தசாபுத்தி பற்றி முழு விளக்கம், சாப்டர் 28 கோச்சாரம், சாப்டர் 29 எக்ஸாம்பிள் சார்ட்டு, சாப்டர் 30 முகூர்த்தம். ஸோ இப்படி 30 பகுதிகளாக பிரித்து ஒரு ஜோதிட பலன் சொல்கிறதுக்கு ராசியை மட்டும், ராசி, பாவம், கிரகம், நட்சத்திரம் இவைகள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு பலன்கள் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இந்த புத்தகத்தின் வழியாக உங்களுக்கு நாங்கள் தெளிவாக கொடுத்துருக்குறோம். இந்த புத்தகம் மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்துக்கு மென்பொருளும் இருக்குங்க, வகுப்புகளும் இருக்குங்க. ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் வழியாக புத்தகம், வகுப்பு, மென்பொருள், ஒரு ஜோதிட பலன் சொல்கிறதுக்கான முழு வடிவங்களும் நம்மிடம் இருக்குது. உங்களுக்கு இந்த புத்தகம் தேவை என்றாலும், வகுப்புகள் தேவை என்றாலும், இந்த மென்பொருள்கள் உங்களுக்கு தேவை என்றாலும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.